கடக ராசிக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது?
கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மறுபிறப்பை கொடுக்கக்கூடிய அடிப்படையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி வருது. சின்னதா தொடங்கக்கூடிய செயல்களை கூட ஒரு பெரிய அளவுல வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. புருஷன் முண்டாட்டிக்குள்ள பல பேர் இந்த காலகட்டங்கள்ல சண்டை சச்சரவுகளை அனுபவிச்சிருப்பாங்க. நிறைய பேத்துக்கு கருத்து வேறுபாடுகளையும் கருத்து மோதல்களையும் கொடுத்திருக்கோம். உடல்ல தீராத நோய் எது இருந்தாலும் அவர்களுக்கு சத்தியமாக தீரும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அரசியல் துறை சார்ந்து இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த 71 நாள்ல அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் பெரிய பதவியும் பெரிய புகழும் வந்தே தீரும்.
அருமை. இவங்க எந்த சாமியை வேண்டணும் சார்?
அதனால அவங்களுக்கு நல்லா இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்
சுகமே சொல்லுங்கய்யா.
வணக்கம் சார்.
சாமி, கடக ராசிக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ராசிக்காரர்கள் கடந்த 3 வருடத்துல கிரக பயிற்சி எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக எதிர்பார்த்திருப்பார்கள். எந்த கிரகம் பயிற்சி ஆனாலும் நம்ம வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு ஏக்கத்தோடு தவித்தவர்கள் கடக ராசியும் லக்னத்தையும் சேர்த்தே சொல்லலாம்.
ம்
அதுக்கு முக்கிய காரணம் இந்த அஷ்டமத்து சனின்னு ஒண்ணு நடந்துச்சுங்க சார். இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் யாரை போய் நீங்க கேட்டு பார்த்தாலும் சரிதான், ஒரே வரியில சொல்லுவாங்க, இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு. ஏன்னா அவங்க பொண்ணை இழந்திருக்கணும், அல்லது பொருளை இழந்திருக்கணும், அல்லது பல பேர்த்து வந்து குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மகாரியத்தை கூட செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்திருக்கும்.
ம் ஆனா பேசிக்கலி கடகராசிக்காரவங்க அவ்வளவு நல்லவங்க சார்.
ஆமா, அது என்னன்னா கடகம் வந்து சார் விடாமுயற்சிக்கு உதாரணம், போராட்ட குணத்துக்கு உதாரணம். நண்டு சார் ஒரு சின்ன ஈரம் இருந்துட்டா போதும் சார், அது வலையை தோண்டிடும்.
ம்
நீங்க கடகராசிக்காரர்கள் யார் யார் இருந்தாலும் பாருங்க, ஒரு சின்ன விஷயம் அவங்க கையில இருந்துட்டா போதும், ஒரு தீப்பொறியை வச்சு ஒரு பெரிய காட்டை கொளுத்தக்கூடிய திறமை அவங்களுக்கு உண்டு.
பிரமாதம்.
சின்னதா தொடங்கக்கூடிய செயல்களை கூட ஒரு பெரிய அளவுல வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதே மாதிரி கடகலக்னம் என்பது ராமனை குறிக்கக்கூடியதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமபிரான் எப்படின்னா வனவாசத்துக்கு அப்புறம் தான் பட்டாபிஷேகத்தை அனுபவிச்சாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா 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 ஆமா.
கடகராசிக்காரர்கள் யாரை பார்த்தாலும் அப்படிதான் இருப்பாங்க.
ம்
அவங்களுடைய முற்பகுதி என்பது பல சவால்களை கடந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய உச்சத்துல இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு தான் அது கிடைக்கணும், அவங்களுக்கு தான் அது அங்கீகாரம், அவங்களுக்கு தான் அந்த மரியாதை. எளிமையா சொல்லணும்னா வீட்டுல 2 மருமக இருப்பாங்க சார்.
ம்
மூத்த மருமகளுக்கு தான் மரியாதை கொடுக்கணுங்க. ஆனா அந்த இடத்துல இன்னொருத்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அல்லது சின்ன மருமகளா இருந்தாலும் வேலையை ஃபுல்லா அதுதான் செய்வாங்க. ஆனா பெரியவங்களுக்கு தான் அந்த ரெகனைசேஷன் போய் சேரும்.
அது கடகராசி கடக லக்னம் சொல்றீங்க.
கடகராசி கடகலக்னத்துக்கு அது இயல்பாவே பொருந்தும்.
ம்
ஆனா இந்த 3 வருஷ வாழ்க்கையை பார்த்தோம்னா அந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து கடகராசிக்காரர்களுக்கு பெரிதளவுல பாதிச்சது இல்லற வாழ்க்கைய ரொம்ப டிஸ்ட்ராய் பண்ணிடுச்சு.
ம்
அது கணவனா இருந்தா மனைவியை பாதிக்கும், மனைவியா இருந்தா கணவனை கண்டிப்பா பாதிச்சிருக்குங்க.
மிதுனத்துக்கு அதை சொன்னீங்க நீங்க, அதே மாதிரி கடகம் தான்.
மிதுன ராசிக்கும் உண்டு. ஏன்னா மிதுன ராசிக்கு 8ஆம் அதிபதி சனி ராகு தொடர்புபட்டதுனால சொல்றோம்.
ஆ
கடகராசிக்கு நேரடியா அஷ்டமத்திலே சனி, அஷ்டமத்தில் சனி வந்தா ஆகாது ஜாதகருக்குன்னு சொல்லுவாங்க. 7.5 நாட்டு சனி 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய வழி அந்த 3 வருஷத்துல கடகராசியை அனுபவிச்சிருச்சு.
அதுவும் குறிப்பா புருஷ முண்டாட்டிக்குள்ள பல பேர் இந்த காலகட்டங்கள்ல சண்டை சச்சரவுகளை அனுபவிச்சிருப்பாங்க. நிறைய பேத்துக்கு கருத்து வேறுபாடுகளையும் கருத்து மோதல்களையும் கொடுத்திருக்கோம். அப்படி இல்லை சார், நாங்க ரெண்டு பேரும் அன்பா இருக்கோம், அந்யோன்யமா இருக்குன்னா உடல் ரீதியா மன ரீதியான பாதிப்புகளை அவர்களுக்குள்ள ஏற்படுத்தும். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ஒரே பெட்ல படுத்தா கூட தனக்கான தாம்பத்திய வாழ்க்கையை கூட கணவனோடு அனுபவித்திருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது மனைவியோடு அனுபவித்திருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தாது. அப்ப நிறைய பேத்துக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏமாற்றம் தான் இருந்துச்சு. சார் நான் உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், அன்பை கொடுக்குறேன், பாசத்தை கொடுக்குறேன், ஆனா என்னுடைய அன்பும் பாசமும் ஒரு இடத்துல அலட்சியப்படுத்தப்படுது அப்படின்னு எனக்கு பெரிய வலி இருக்குன்னு தான் கடகராசி புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மறுபிறப்பை கொடுக்கக்கூடிய அடிப்படையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி வருது.
ம் ம்
அப்ப அவர்கள் எத்தகைய வழிகளை அனுபவிச்சார்களோ, எத்தகைய போராட்டத்தை அனுபவிச்சாங்களோ அத்தனையுமே அது மாத்த போகுது. அதுக்கு முதல் காரணம் ராசியிலேயே குரு வந்து உச்சம் அடைகிறார்.
ம் ம் ம்.
அப்ப குரு சந்திர யோகம் வருது அவங்களுக்கு.
ஓ, புரியுது புரியுது.
குருவோடு சந்திரன் சேரும் பொழுது சந்திரன் தான் சார் ஒரு ஜாதகத்துல மனோகாரகன்.
ம்
எண்ணம் தெளிவடைஞ்சிடும், சிந்தனை தெளிவடையும், எது சரி எது தப்புன்றதை அவங்க ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க.
ம் ம்.
அஷ்டம சனியில நீங்க பல பேரை பார்த்தோம்னா சரியான முடிவு எடுத்திருக்கவே மாட்டாங்க.
அதுலதானே பிரச்சனை வருது, பிரச்சனை.
பல பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க, அவங்க மனசாட்சிக்கு தெரியும், ஆனா வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க.
ம்
கடகராசிக்காரர்களுக்கு தன்னுடைய தவறு என்னன்றது அவங்களுக்கு தெரியும் சார், எது பலவீனம்ன்றது அவங்களுக்கு தெரியும், ஆனா அவங்களால அதை ஒத்துக்க முடியாது சார்.
ம் ம்.
அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த பலவீனத்தை சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அவங்கள மாதிரி கெட்டிக்காரவங்க யாருமே இல்லை.
ஸ்ட்ரெஸ் அதனாலதானே சாமி அதிகமா வருது.
பயங்கர ஸ்ட்ரெஸ் சார்.
ம்
இந்த 3 வருஷம் கடகராசியை போய் கேட்டீங்கன்னா டெப்ரெஷன், ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ், ட்ரௌமா இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பாங்க.
ம்
நிறைய கர்மாவை பத்தியும் பேசினவங்க அவங்களாதான் இருந்திருப்பாங்க. இந்த அஷ்டம சனி காலகட்டங்கள்ல நம்ம யாருக்கு எந்த பாவம் பண்ணமோ, நமக்கு ஏன் அப்படி நடக்குது, நம்ம எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சோம், நம்மள கடவுள் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்லாம் நிறைய புலம்பிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்ப அந்த குரு ராசியில வரும் பொழுது முன்னாடி சொன்ன மாதிரி உடல் தெளிவடையும், உள்ளம் தெளிவடையும்.
ம். குருச்சந்திரமே ஒரு பெரிய யோகம் இல்ல.
குருச்சந்திர யோகம் வந்துருச்சுன்னா அவர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம்னே வச்சுக்கலாம்.
ம் ம்
எதெல்லாம் முட்டுக்கட்டையா இருந்துச்சோ, அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஃபேமிலி விஷயங்களா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய தாட்ஸ் கூட சரிதான், அந்த ஒரு எண்ணங்கள் கூட பக்குவம் அடைஞ்சு நல்ல எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய காலத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும்.
ம்
குறிப்பா அந்த குரு சந்திர யோகத்தோட வந்து ராசியில உச்சம் அடைகிறதுனால உடல்ல தீராத நோய் எது இருந்தாலும் அவர்களுக்கு சத்தியமாக தீரும்.
ம்
அதே மாதிரி அஷ்டம சனி காலகட்டங்கள்ல பல பேர்த்துக்கு சூசைடல் தாட் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் எதுக்குடா வாழ்க்கை, ஒரு நாளாவது இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்னு கடந்த 3 வருடத்தில் ஒரு நாளாவது கடகராசிக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும்.
ம்.
ஆனா இனி வரக்கூடிய காலம் நம்ம வாழ்ந்து ஜெயிக்கணுன்ற ஒரு வெறிய இந்த குரு ஏற்படுத்த போறார் அவர்களுக்கு.
அருமை. ம்
அப்ப அவங்க எதெல்லாம் நினைச்சாங்களோ அது வெற்றி. ரெண்டாவது விஷயம், குரு பார்க்கக்கூடிய இடம்லாம் பயங்கரமா பாக்குறாருங்க.
ம்
உச்சம் பெற்ற இடத்துல இருந்து சொந்த வீட்டுல இருந்து பார்க்கும் பொழுது உங்க கையில தான் ஹேண்டிலே இருக்குன்னு பொழுது நீங்க தான் அதை ஆக்டிவேட் பண்ண போறீங்க. அப்ப 5வது இடத்தை குரு பார்க்கிறார் கடகராசிக்கு. பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பூர்வ புண்ணியத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் செய்த புண்ணிய பலன்கள் அத்தனையும் இவர்களுக்கு பெரிய பலம் தரும்.
ம்
கடகராசி சார் இந்த 3 வருஷத்துல போகாத கோயில் இல்ல சார், போகாத கோவில் இல்ல, போடாத விளக்கு கிடையாது, கும்பிடாத சாமி இல்ல, பார்க்காத ஜோசியர் இல்ல.
ம்.
பல பேர் ஜோசியம் பார்த்துட்டு ஜாதகர்களே ஜோதிடர்களே திட்டி இருப்பாங்க, மாறி இருப்பாங்க.
இல்ல ஜோதிடரா மாறி இருப்பாங்க, அதுவும் நடந்திருக்கும்.
ஏன்னா அதுவும் நடந்திருக்கும்.
ம்.
ஏன்னா இவர்கள் அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஒரு மழை பெய்யும் பொழுது ஒரு நெல்லு மூட்டையை காய வைக்கிற சார் இது.
ம். ம். ம்.
அடைமழையில ஒரு நெல்லு மூட்டையை காய வைக்கணும்னா கொஞ்சம் பொறுமை தேவைப்படும் இந்த காலத்துல கடகத்துக்கு.
ம்.
ஆனா அந்த 3 வருடம் அந்த மழை பெய்து விட்டது. இனி வரக்கூடிய காலம் அவர்களுக்கு பெரிய வெளிச்சம் கிடைக்க போகுது. அப்ப அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பாக்குறதுனால இவர்கள் செய்த புண்ணிய பலன்கள் அத்தனையும் சத்தியமாக வேலை செய்யும்.
அருமை.
அவங்க எதெல்லாம் நல்லது செஞ்சாங்களோ, எந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க ஓடி போய் நின்னாங்களோ, நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, நான் அவங்களுக்காக போய் எவ்வளவு செஞ்சேன் தெரியுமா, என்ன ஏன் கஷ்டப்பட்டு நான் அந்த பிள்ளைய படிக்க வச்சேன், ஏன் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனா அந்த பிள்ளைங்க என்ன திரும்பி கூட பார்க்கல அப்படின்லாம் நம்ம காது பட நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம்.
ம். ம். ம்.
இது பிள்ளைகளை தொடங்கி வேலை செய்யற இடத்துல நிறைய பேத்துக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கு உண்மையா இருந்திருக்க மாட்டாங்க.
இவங்க ரிப்போர்ட்டே எடுத்துட்டு வேறவங்க பேரை போட்டு நடந்ததெல்லாம் நடந்திருக்கும். இந்த கடகத்துக்கு மட்டும் நடந்திருக்கும்.
பண்ணுவாங்க, கடகத்துக்கு நிச்சயமாக நடந்திருக்கும். அதுதான் சொன்னேனே ஒரு வார்த்தை, நான் தான் உருவாக்கி விட்டேன், நான் தான் அவனை டெவலப் பண்ணேன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், ஆனா அவன் தான் எனக்கு சூழ்ச்சி பண்ணான் அப்படின்லாம் அவங்க சத்தியமாக சொல்லி இருப்பார்கள்.
ம்.
ஆனா அந்த விஷயங்கள் அத்தனையும் மாறும். இவங்க எதெல்லாம் நல்லது பண்ணாங்களோ, இன்னும் சொல்லணும்னாங்க சார், இவர்கள் எளியவர்களாக இருந்து வலியவர்களால் வீழ்த்தப்பட்டவர்களாக இருந்திருந்தா, எந்த உதவியும் எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருந்தா, சத்தியமாக அந்த இறைவனே இறங்கி வந்து இவங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களை நிச்சயமாக பெரிய அளவுல வெற்றியை கொடுப்பாங்க.
ம்.
அப்ப கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடைகள் கடகத்துக்கு விலகுதுங்க. ரெண்டாவது, புத்தரசானு சொல்லக்கூடிய 5வது இடத்தை குரு பாக்குறதுனால குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி சார், கடகராசியில பிறந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா, நிறைய கடகராசிக்காரர்கள் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா மனரீதியான பிரச்சனைக்குள்ள கடந்த ஒரு 3 வருஷத்துல நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க.
ம்.
நிறைய மருத்துவர்களை சந்தித்திருப்பார்கள், நிறைய விஷயங்கள்ல அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட அது பெருசா டெவலப்மெண்ட் ஆகலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த பீரியட்ல அவருடைய உடல் தெளிவடையும், மனசு தெளிவாயிடும் சார். நான் டெப்ரெஷனுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், ஆன்சைட்டிக்கு மாத்திரை சாப்பிட்றேன், தூங்குறதுக்கு மாத்திரை போட்டு தூங்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் அது எல்லா பிரச்சனைகளும் சரியாகும்.
ம். மாற்றுத்திறனாளிக்குமே நீங்க சொல்றது பொருந்துமா? மாற்றுத்திறனாளி குழந்தை இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பொருந்துமா?
நிச்சயமா பொருந்தும். இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பா சில குழந்தைங்களாம் சார் 3 வயசு ஆயிடுச்சு பேச முடியல, என் குழந்தைக்கு பேச்சு வரல, என் பிள்ளைக்கு சரியா நடக்க முடியாம இருக்கு சார், கண்டிப்பா நடக்கும் அந்த பிள்ளைங்க.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும், மருத்துவ ரீதியா அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயம்.
அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, பங்காளி வழியில சொத்து பத்து தகராறு நடந்துட்டு இருக்குது, அல்லது உடன் பிறந்தவர்களே எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அல்லது அவர்களால் சில மனக்கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அந்த விஷயங்கள் அவர்களுக்கு சாதக பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயம்.
ரெண்டாவது, கடகத்துக்கு ஒரு பெரிய விஷயம், குருவோடு சந்திரன் தொடர்பு பட்டு கடகராசிக்கு 7வது வீட்டை குரு பாக்குறதுனால இந்த காலகட்டங்கள்ல காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனா உண்மையை சொல்லணும்னா அந்த காதல் வயப்படக்கூடிய விஷயத்துல கவனமா தான் இவங்க இருக்கணும்.
ம்.
அதுக்கு காரணம் 8ல சனி ராகு.
ம்.
ம்.
வாக்கியப்படி சனி இன்னும் பயிற்சி ஆகல.
7க்கு 2 வேற அது.
7க்கு 2 கூடியவர்.
ஆ.
அந்த அந்த முக்கியமா 7க்கு 2 அதிபதியில முக்கியமான விஷயத்துல தொடர்புபடும் பட்சத்துல நிச்சயமாக அவர்கள் கவனமாகத்தான் இருக்கணும்.
ம்.
அப்ப இந்த பீரியட் குரு 7 பார்த்தாலும் எதுல கவனமா இருக்கணும்? புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க, புதிய உறவுகள் அறிமுகமாவாங்க. யார் மேலையும் அதீத அன்பு, பாசம், காதல் பற்ற இந்த காலகட்டத்துல வைக்க கூடாது.
ம்.
அப்படி வச்சுட்டா அது ஒரு பெரிய வழியாக மாறும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே சனிராக 8ல இருக்கும் பொழுது நிச்சயமாக மூன்றாவது நபர்களால் ஒரு தேவையற்ற மன உளைச்சல், தேவையற்ற மனவழி, தேவையற்ற ஏமாற்றம், துரோகத்தை இவர்கள் சந்தித்திருப்பார்கள்.
ம். ம். ம்.
சந்திக்கலாம்னு இல்லை, சந்தித்திருப்பார்கள். அது எந்த ரீதியாக வேணாலும் இருக்கலாம்.
ம். ம்.
அது உறவு ரீதியாகவும் இருக்கலாம், சொந்த பந்தத்தினாலே ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அண்ணன் தம்பியாலே ஏமாற்றப்பட்டிருக்கலாம். இன்னும் மறைக்காம சொல்லணும்னா ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கும். இல்ல சார், கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்திருக்கும்.
ம். ம்.
விவாகரத்து வரைக்கும் கூட போனவங்க திரும்பி வருவாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் வந்திருக்கும். சோ அப்போ இந்த 7ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கணும்.
அப்போ ஒன்னே ஒண்ணுதான், யார் மேலையும் அதீத பற்று, அதீத அன்பு, அதீத காதல், அதீத நம்பிக்கை, அதீத பாசத்தை கடகராசிக்காரர்கள் ஒரு 4 மாசத்துக்கு கொஞ்சம் வைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதீத நம்பிக்கை. ம்.
ஏன்னா இந்த குரு பார்வை அதை என்டர்டெயின் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்.
நிச்சயம். ம். ம்.
வேணான்னு இருந்தவங்களுக்கு தானா எங்கேயோ இருந்து ஒரு மெசேஜ் வரும் சார்.
ம். ம்.
அதுவும் சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் ரொம்ப கவனமா இருக்கணும் இவங்க இந்த காலகட்டங்கள்ல.
ம்.
ஏன்னா சனி 8 விட்டு விலக போறாருங்க.
ம்.
எங்க அம்மா சொல்லுவாங்க எனக்கு, அந்த ஒரு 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 கிளையில பறவை உட்காரும் பொழுது ஒரு அழுத்த அழுத்தம், அந்த பறவை பறக்கும் போது ஒரு அழுத்த அழுத்தமா. அது எனக்கு சனிக்காக எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உட்கார்ற நேரம் ஒரு ஆட்ட ஆட்டம் சனி, போகும்போது ஒரு ஆட்ட ஆட்டம்டா, அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்ற மாதிரி.
ம். ம்.
கடகராசிக்காரர்கள் இந்த அஷ்டமத்தில் சனி விலகக்கூடிய நேரம் என்பதால் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக அவர்கள் செயல்படுறது நல்லது. அதற்கு அடுத்தது கடகராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது 9ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. 9ன்றது பாக்கியஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். சோ இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் அவர்களுக்கு பெரிய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கும். பூர்வீகத்துக்கு வந்து ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறனுடைய கனவுகள் எல்லாம் கடவுள் அருளோடு சரியாகும். அதே மாதிரி வேற நாட்டுல இருக்கேன் சார், சொந்த ஊருக்கு நான் வந்துடலாமா அப்படின்னு நினைக்கிறனுடைய கனவுகள் எல்லாம் வெற்றி அடையும். பல பேர் வெளிநாடு வெளியூர் பயணம் பண்ணலாமான்னு நினைக்கிறனுடைய கனவுகள் எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல இறைவனுடைய அருளோடு வெற்றி அடையும். குறிப்பா அரசியல் துறை சார்ந்து இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த 71 நாள்ல அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் பெரிய பதவியும் பெரிய புகழும் வந்தே தீரப்போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா வந்தே தீரும்.
இது வரைக்கும் பதவி இல்லாதவங்க கூட இப்ப கிடைக்கும். ம்.
கடகத்துல பிறந்து இது வரைக்கும் பதவி இல்லாதவர்கள் அல்லது இது வரைக்கும் என்ன சார், கடகராசியை நம்ம கடந்த ஒரு 3 வருஷத்துல உழைப்புக்கேத்த ஒரு அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைத்ததில்லை. ரொம்ப டெடிகேஷனா இருப்பாங்க, ரொம்ப சின்சியரா இருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் தான் தோல் மேல தூக்கி போட்டு செய்வாங்க சார். 4 பேர் வேலையை தான் செய்வாங்க. ஆனா பலன் யார் எடுத்துப்பான்னா அந்த 4 பேர் எடுத்துப்பான், இவங்களுக்கு எதுவும் கிடைக்காதுங்க.
ம். ம்.
ம்.
அப்ப இந்த விஷயம் அவர்களுக்கு நிச்சயமா மாறியே தீரும்.
ம்.
அவர்களுக்கு வந்து ஒரு புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு இடத்துல இருக்கேன்னா இதை விட 3 மடங்கு ஒரு பெரிய இடத்துக்கு போய் உட்காருவாங்க.
அருமை.
அதே மாதிரி கடந்த காலத்துல அவர்கள் பட்ட எல்லா வழிகளுக்கும் இறைவனுடைய அருளோடு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அவர்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாம். சோ இந்த காலகட்டங்கள்ல அவர்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அவங்களுக்கு சக்சஸ் தான்.
நிச்சயமா. நிச்சயமா. ஆண்களுக்கு சொல்றப்ப கூட நீங்க சொன்ன கருத்துக்கள் ஓகே, இப்படி மேனேஜ் பண்ணிடுவாங்க. பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நான் ஆலோசனையா சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கடகராசிக்காரர் பெண்கள் வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரையும் மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது.
ம்.
அதே மாதிரி குடும்ப விஷயம் விவகாரத்துல தயவு செஞ்சு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
இல்லைன்னா வெளியில சொல்லக்கூடாது, மூணாவது மனுஷன்ட்டு போய் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுங்க. சொல்லுவாங்க இந்த பீரியட்ல அதை என்டர்டெயின் பண்ண வைக்கும். இந்த சனி ராகு 8ல இருக்கிறதுனால பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வலி உங்க மனசுல இருந்தாலும் சரிதான், உங்க மனசுக்குள்ள மூன்றாவது நபரை புகுத்துவதற்கு தயவு கூர்ந்து அலோவ் பண்ண வேணாம்.
ம்.
அது யாராக இருந்தாலும் சரி, அந்தரங்க விஷயத்தை வெளியில ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல தேவையற்ற தொடர்புகளை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணும் சனி ராகு, அதை என்டர்டெயின் பண்ணக்கூடாது.
ம்.
அதே மாதிரி வார்த்தைகள் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்து செயல்படுறது இவங்களுக்கு நல்லது.
ம்.
கடந்த காலகட்டங்கள்ல இவங்க பேசாத வார்த்தை கூட விமர்சனமா மாறி இருக்கும். ஆனா இந்த காலகட்டம் போது அடுத்த 3 மாசம் இவங்க அமைதியா இருந்தா கூட தேவையில்லாத விஷயங்களை பேச தூண்டும்.
ம்.
அதுல மட்டும் இவங்க கொஞ்சம் நிதானமா செயல்படணும். இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்துட்டா போதும், மற்றது எல்லாமும் பெண் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக ஒரு அனுகூலத்துக்குரிய காலம் தான் இந்த காலம். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு 30 வயசை தாண்டிடுச்சு, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கல, எத்தனையோ வரன் பார்த்துட்டோம் அமையல.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த 3 வருஷம் கடகராசியை நம்ம யார் எடுத்து பார்த்திருந்தாலும் திருமண உறவோ அல்லது திருமணம் ஆகிறதுக்காக தயாரா இருக்கக்கூடியவர்களுக்கோ பெருசா ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 8ல சனி, 8ல ராகு இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னும் பொழுது கல்யாணத்துக்கு எத்தனை வரன் பார்த்தாலும் தடையாதான் இருக்கும். சில பேர்த்துக்கு ஜாதகம் செட் ஆச்சுன்னா குடும்பம் ஒத்து வராது, குடும்பம் செட் ஆச்சுன்னா ஜாதகம் ஒத்து வராது. ரெண்டுமே கூடி வந்து போச்சுன்னா மணமேடை வரைக்கும் போனாலும் திருமணம் பல பேருக்கு தடைப்பட்டு நின்னு இருக்கும். இந்த காலத்துல நிச்சயதார்த்தாயும் நின்னு இருக்கும், கல்யாணம் வரைக்கும் போய் நின்னு இருக்கும்.
ம். ம். ம்.
சாப்பிட வரவங்க சண்டை வாங்கி விட்டுருவாங்க. ஒரு சின்ன காரியத்துக்கு சின்ன காரணத்துக்கு பல பிரச்சனைகள் நடந்திருக்கும்,
பெங்களூர்ல ரிசப்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 நாள்ல கல்யாணம். சென்னையில வந்து ரிசப்ஷன் முடிஞ்சதோட நிப்பாட்டி வந்துட்டாங்க.
நடந்திருக்கு பாருங்க.
ம்.
ஆனா காரணம் தேடி பார்த்தா சில்லியான காரணமா கூட இருக்கும்.
ம்.
ஏன்னா இது நடக்கும். 8ல சனி ராகு இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஆனா ஒரு பலம் என்னன்னா, இந்த மாதிரியான சிக்கல்களில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு மறுவாழ்வு சூப்பரா அமைய போகுது.
ம். ம். ம்.
ஏன்னா 7ல குரு இருக்கும் பொழுது முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன், நல்ல பாதையில் சென்று கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க, தேவையற்ற உறவுகளை ஏற்படுத்துன. ஏற்கனவே இந்த விஷயங்களை நான் அனுபவிச்சுட்டேன் சார்.
ம். ம்.
இன்னும் எளிமையா சொல்லணும்னா நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்.
ம்.
வீட்டுக்காரர் கூட 3 வருஷமா சண்டை, என்ன ஒருத்தவங்களோட நான் பழகின என்னை ஏமாத்திட்டாங்க, அல்லது கல்யாணம் வரைக்கும் போனா அந்த கல்யாணத்துக்குள்ளேயே எனக்கு நிம்மதி இல்லை, அல்லது கல்யாணம் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அனுபவித்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி சுப பலன்களை தரும்.
அருமை. ஆனா ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்கல்ல.
அதுதான் அவங்களுக்கு கண்டிப்பா தரும்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த பாவத்தை அவங்க கழிச்சுட்டாங்க. சனி ராகுவால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள்னா நிச்சயமா மறுமணத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும்.
ம். அருமை. ம்.
ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்ல நான் ஏமாந்துட்டேன், எனக்கு அடுத்த வாழ்க்கை அமையுமான்னு கேட்கறவங்களுக்கு சத்தியமாக அமையும்.
ம்.
ஏற்கனவே நான் ஒரு உறவுல இருந்து அந்த உறவால துரோகத்தை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அந்த வலியை போக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு பெரிய மருந்து கிடைக்கும். இல்ல சார், கணவன் மனைவியா இருக்கும், என்னால ஏன் நேரப்படி எங்க கணவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அல்லது கணவரோட ராசி கடகராசி என்ன கஷ்டப்படுத்துதுன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் அனுகூலம் ஏற்படும்.
ம்.
குடும்பத்துல அந்யோன்யத்தை ஏற்படுத்தும் ஏற்கனவே கஷ்டமா இருந்தவர்களுக்கு. அதே மாதிரி பிரிந்து வாழ்ந்தவர்கள் இந்த 3 வருஷத்துல நிறைய டிவோர்ஸ், நிறைய பிரச்சனை, பிரிவு, கருத்து மோதல்களோட இருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேருவதற்குரிய வாய்ப்பு இருக்கு சார்.
ம்.
ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இந்த விவாகரத்தை அப்ளை பண்ணவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேரலாம்,
சூப்பர். இப்ப பேசலாம்.
பேசலான்றது இல்லைங்க, தானாவே அமைய போகுது. இந்த பீரியட் வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
சோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். குறிப்பா பெண்களுக்கு ஒரு பொற்காலம் தான். கடகம் சந்திரனுக்குரிய அதிபதியானது.
நிச்சயம். ம்.
அந்த இடத்துல குரு வராருன்னும் பொழுது அவங்க நிச்சயமா ஒரு பெரிய அளவுல பிரகாசம் பண்ணுவாங்க. நிறைய முக்கிய முடிவுகளை எடுத்து அதில் பெரிய வெற்றியை பெறுவார்கள் இந்த காலகட்டம்.
அருமை, அருமை. இவங்க எந்த சாமியை வேண்டணும் சாமி?
அதனால அவங்களுக்கு நல்லா இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய பாதத்தை பிடித்துக் கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது.
ம்.
குறிப்பா பிரதோஷ காலத்துல எம்பெருமானுடைய திருக்கோவில் எந்த கோவில் பக்கத்துல இருந்தாலும் போயிட்டு நந்தி எம்பெருமானுக்கு ஒரு அருகம்புல் மாலை அல்லது ஒரு பொடி வில்வத்தை அந்த சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து, முக்கியமா இவங்களுடைய கையால ஒரு 10 பேத்துக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்கணும் சார். ஒரு சாக்லேட்டை தொடங்கி ஒரு சுண்டல் கூட செய்யலாம்.
ம்.
எதுக்காகன்னா அந்த சனி 8ல இருக்கும் பட்சத்துல அது ஒரு கர்மத்துக்குரிய பலன்களைத்தான் சனி பகவான் தருவார். தன்னுடைய பாவங்கள் போக்கணும்னா புண்ணிய பலன்களை இவர்கள் உருவாக்கணும். அப்ப இவங்க கைகளால ஒரு 10 பேத்துக்கு ஏதாவது ஒரு தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த தாக்கங்கள் எல்லாமே விலகும். சோ பிரதோஷ வழிபாடை இவர்கள் செய்யும் பட்சத்துல இவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நிச்சயமாக மாறும். சோ அதை மட்டும்தான் அவசியம் செய்யணும்.
நிச்சயமாங்க ஐயா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
வணக்கம்.